Chembarambakkam ஏரியிலிருந்து கூடுதலாக 4000 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக 1000 கன அடி நீர் திறக்கப்பட்ட நிலையில் தற்போது கூடுதலாக 4000 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரி 23.29 அடியை எட்டியதை தொடர்ந்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. நீர் திறப்பால் அடையாறு ஆற்றின் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். செம்பரம்பாக்கம் ஏரியின் முழு கொள்ளளவை எட்டக்கூடிய சூழலில் தற்போது நீர் திறப்பு கூடுதலாக திறக்கப்பட்டுள்ளது. 24 அடி கொள்ளளவு கொண்ட செம்பரம்பாக்கம் ஏரி நீர்வரத்து மற்றும் மழையின் காரணமாக தொடர்ந்து நிரம்பி வருகிறது. தற்போது 23.29 அடியை எட்டியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து கூடுதலாக நீர் திறக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக 1000 கன அடி நீர் உபரிநீர் திறக்கப்பட்ட நிலையில் தற்போது அந்த நீரானது கூடுதலாக 4000 கன அடியாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து கூடுதலாக 4000 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செம்பரம்பாக்கம் ஏரிக்கு வரக்கூடிய நீர்வரத்து அதிகரித்ததை தொடர்ந்து ஏரி தனது முழு கொள்ளளவை எட்டி வரக்கூடிய சூழலில் தற்போது நீர் திறப்பானது அதிகரிக்கப்பட்டுள்ளது. நீர் திறப்பால் அடையாறு ஆற்றின் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.